திருக்குறள் அதிகாரம் 21 தீவினையச்சம். குறள் தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னுஞ் செருக்கு. குறள் விளக்கம்: தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திட சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். குறள் தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னுஞ் செருக்கு. குறள் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். குறள் விளக்கம்: தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாக கருதி அவற்றை செய்திட அஞ்சிட வேண்டும். குறள் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். குறள் அறிவினுளெல்லாந் தலையென்பதீய செறுவார்க்குஞ் செய்யா விடல். குறள் விளக்கம்: தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலை எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். குறள் அறிவினுளெல்லாந் தலையென்பதீய செறுவார்க்குஞ் செய்யா விடல். குறள் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழஞ் சூழ்ந்தவன் கேடு. குறள் விளக்கம்: மறந்தும் கூட மற்றவர்க்கு கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். குறள் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழஞ் சூழ்ந்தவன் கேடு. குறள் இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. குறள் விளக்கம்: வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். குறள் இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. குறள் தீப்பால தான்பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல்வேண்டாதான். குறள் விளக்கம்: துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறருக்கு தீமை செய்யக்கூடாது. குறள் தீப்பால தான்பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல்வேண்டாதான். குறள் எனைப்பகையுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும். குறள் விளக்கம்: எவ்வளவு பெரிய பகையைப் பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்தால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். குறள் எனைப்பகையுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும். தீயவை செய்தார் கெடுதல் நிழல்தன்னை வீயா தடியுறைந்தற்று. குறள் விளக்கம்: ஒருவருடைய நிழல் அவருடனேயே ஒன்றி இருப்பதைப் போல் தீய செயல்களில் ஈடுபடுகிறவர்களை விட்டு தீமையும் விலகாமல் தொடர்ந்து ஒட்டிக் கொண்டிருக்கும். குறள் தீயவை செய்தார் கெடுதல் நிழல்தன்னை வீயா தடியுறைந்தற்று.
குறள் தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றுந் துன்னற்க தீவினை பால். குறள் விளக்கம்: தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. குறள் தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்று துன்னற்க தீவினை பால். குறள் அருங்கேடன் என்பதறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின். குறள் விளக்கம்: வழி தவறிச் சென்று பிறருக்கு தீங்கு விளைவிக்காதவர்க்கு எந்த கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க. குறள் அருங்கேடன் என்பதறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின்.